இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீகின் முதல் தலைவர் முகமது இஸ்மாயில். இவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில் என்றாலும் இவரை மக்களும் பிற தலைவர்களும் கண்ணியத்திற்குரிய காயிதேமில்லத் என்றுதான் அழைத்தார்கள். உருது மொழியில் காயிதேமில்லத் என்றால் வழிகாட்டும் தலைவர் என்று பொருள். திருநெல்வேலியில பேட்டை அப்படிங்கிற ஊர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் நாள் பிறந்தவர் முகமது இஸ்மாயில். இவருடைய தந்தை மியாகான் ராவுத்தர் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தினருக்கு துணிகள் விற்பனை செய்யும் வணிகராகவும் முஸ்லிம் மத தலைவர் மௌலவியாகவும் இருந்தார். சிறு வயதிலேயே தந்தையை இழந்த இஸ்மாயிலுக்கு தாயாரே அரபு மொழியும் மத நூல்களும் கற்றுக் கொடுத்தார். காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினார் இஸ்மாயில். தனது பி ஏ பொதுத் தேர்வை எழுதாமல் மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை போராட்டத்தில் பங்கு கொண்டார். நவாப் சலீம் முல்லா கானால் துவங்கப்பட்டு முகமது அலி ஜின்னாவால் நடத்தப்பட்டு வந்த அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியில் இணைந்து செயல்பட தொடங்கினார் இஸ்மாயில். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மெட்ராஸ் மாகாண முஸ்லீம் லீக் தலைவராக உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மெட்ராஸ் மாகாணத்தில் முஸ்லிம்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று மெட்ராஸ் முஸ்லீம் லீக் கட்சி எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது. இதன் மூலம் காயிதேமில்லத் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். காயிதேமில்லத் எப்போதும் தன்னுடைய கருத்துக்களை நேர்மையாக, உறுதியாக, அடுத்தவர் மனம் புண்படாதபடி எடுத்துரைப்பார். ஒருபோதும் பிற கட்சியினரை நிந்தித்து பேசியதில்லை. இந்த ஒரு பண்புதான் அவருக்கு கண்ணியத்திற்குரிய என்ற அடைமொழியை பெற்றுத்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய தேசிய அரசியல் அமைப்பு நிர்ணய கூட்டத்தில் தமிழகம் சார்பாக கலந்து கொண்டிருந்தார் இஸ்மாயில். அப்போது இந்திய தேசிய மொழியாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்கு இஸ்மாயில், ஒரு மொழி இந்திய மொழியாக இருந்தால் மட்டும் போதாது, அம்மொழி நாட்டின் பழமையான மொழியாகவும் இருக்க வேண்டும், அத்தகைய மொழியையே தேசிய மொழியாக்க வேண்டும் என்று கூறினார். இந்த நாட்டில் பழமையும் உறுதியும் கொண்ட ஒரே மொழி தமிழ்தான். அது எனது தாய்மொழியும் கூட. நீங்கள் எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளரிடமும் இந்த கூற்றை விவாதித்து பாருங்கள், இதுதான் உண்மை என்று தமிழ் மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏற்பட்ட இந்திய பாகிஸ்தான் பிரிவினை அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சிக்குள்ளும் பிரிவினையை ஏற்படுத்தியது. பாகிஸ்தான் வேண்டும் என்று ஒரு பிரிவினர் சொல்ல, மற்றொரு பிரிவினர் இந்தியாதான் எங்கள் நாடு என்றனர். அதில் இஸ்மாயிலும் ஒருவர். என்னதான் முஸ்லிம் லீக் கட்சியில் இருந்தாலும் தேசம் என்று வந்துவிட்டால் மதச்சார்பற்ற கொள்கையை உயர்த்தி பிடிப்பவராக இருந்தார் இஸ்மாயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் பதிமூன்றாம் நாள் அகில இந்திய முஸ்லீம் லீகின் கடைசி மாநாடு நடைபெற்றது. அப்போது அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை உடைத்து இந்தியன் யூனியன் மற்றும் பாகிஸ்தான் யூனியன் முஸ்லீம் லீக் என்று பிரித்தனர். அந்த மாநாட்டில் பாகிஸ்தானைச் சேர்ந்த முதல் பிரதமர் லியாகத் அலிகான் பாகிஸ்தான் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவராக காயிதேமில்லத் தேர்வு செய்யப்பட்டார். அப்போது லியாகத் அலிகான் மேடையில் இஸ்மாயிலை பார்த்து, உங்களுக்கு ஏதேனும் உதவி என்றால் எப்போது வேண்டுமானாலும் கேளுங்கள், பாகிஸ்தான் உங்களுக்கு எப்போதும் ஆதரவு தரும் என்றார். அதற்கு இஸ்மாயில், எங்கள் நாட்டு பிரச்சனைகளை நாங்களே தீர்த்து கொள்வோம், உங்களுடைய உதவி தேவையில்லை. நீங்கள் எங்களுக்கு ஏதேனும் நல்லது செய்வதாக இருந்தால் பாகிஸ்தானில் இருக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் நலனை பாதுகாக்க முயலுங்கள் என்று சிறிதும் அஞ்சாமல் கராச்சியில் நடந்த அந்த மாநாட்டில் தெரிவித்தார்.
அந்த பிரிவினையின் போது ஏற்பட்ட சில கசப்பான சம்பவங்களால் இந்திய முஸ்லிம்களிடையே நம்பிக்கையின்மை நிலவியது. சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் இந்தியாவில் அமைதியாக மேன்மையோடு வாழ முடியுமா என்ற கேள்வியோடு குழப்பத்தில் ஆழ்ந்திருந்த முஸ்லிம் மக்களுக்கு நம்பிக்கையூட்டி சிறந்த வழிகாட்டியாக திகழ்ந்தார் இஸ்மாயில். இதன் காரணமாகவே மக்கள் இவரை அன்போடு காயிதேமில்லத் என்று அழைக்க தொடங்கினர். அது மட்டுமின்றி சிறுபான்மை மக்களுக்காக நிதி திரட்டி பல கல்வி நிறுவனங்களை உருவாக்கினார். இவருடைய முயற்சியால் மெட்ராஸ், திருச்சி, உத்தமபாளையம், அதிராம்பட்டினம், மதுரை, பாளையங்கோட்டை என பல ஊர்களில் கல்வி நிறுவனங்கள் திறக்கப்பட்டன. இதன் காரணமாகவே தமிழகத்தில் பல கல்வி நிறுவனங்களுக்கு காயிதேமில்லத்தின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநிலங்களின் பிரிவுக்கு பிறகு இஸ்மாயில் கேரளாவின் மஞ்சேரி தொகுதியில் போட்டியிடத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்னு தேர்தல்களில் அதே தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு சென்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை பிடிக்க முக்கிய பங்காற்றினார் காயிதேமில்லத். அரசியலில் கவனம் செலுத்தியதோடு தொழில்துறையிலும் காயிதேமில்லத் புகழ் பெற்று விளங்கினார். தோல் பொருட்கள் மற்றும் இறைச்சி ஏற்றுமதி மற்றும் விற்பனையில் கொடிகட்டி பறந்தார். இதனால் சென்னை மாநில இறைச்சி விற்பனையாளர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மத்திய தோல் மற்றும் தோல் பொருட்கள் குழு தலைவராகவும் சென்னை வர்த்தகத்துறை, தொழில் திட்டக்குழு, சுங்கவரி கழகம் உட்பட ஏராளமான அமைப்புகளில் உறுப்பினராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவு ஏற்பட்ட சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் இயற்கை எய்தினார். தன் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் மதத்திற்காகவும் மொழிக்காகவும் வாழ்நாள் இறுதி வரை உழைத்து கண்ணியமான அரசியல்வாதியாக, தேச தலைவராக விளங்கினார் காயிதேமில்லத்.